Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போகிறேன்னா அண்ணனை. அண்ணன்னா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சமூக வலைதளத்தில் இலவசமாக வருமானம் இருக்கக்கூடிய ஒரே அண்ணன் எங்கள் அண்ணன் தான். அவர் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தார். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பால் காய்ச்சறாரு. அது என்ன பால்னா எருமை பால். அது கடைசி வரைக்கும் பொங்கலிங்களாமா, அப்புறம் கெட்டு போச்சுன்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு. நல்ல கண்டுபிடிப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃபை அவங்க அம்மா வீட்டில் கொண்டு விட்டு வந்திருக்கிற அதையும் ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு. அப்போ தான் அடுத்த நாள் ஏதோ சரக்கு கிறக்கு அடிக்க முடியும். அதை வந்து வீடியோ போட மாட்டார். அப்புறம் என்னென்னா, நீங்கள் சொல்றதை அப்படியே நான் செஞ்சிட்டேன், நீங்கள் இந்த வீட்டுக்கு வா வான்னு சொன்னாங்களாமா. அது எந்த சப்ஸ்கிரைபர் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. எந்த சப்ஸ்கிரைபரும் சொல்லியிருக்க மாட்டார். இவர் வந்து சும்மா ஏதாவது சொல்கிறாரு. பழைய வீட்டில் இருக்கும்போது இந்த வீடு செடி கொடி எல்லாம் அழகாக இருக்குது, இந்த வீட்டை விட்டு போகிறக்கே மனசு இல்லைன்னு சொன்னார். அப்புறம் பார்த்தோன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கலாம் சரியில்லை, அதனால தான் வீட்டை காலி பண்ணிட்டேன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கமாண்டர் சொல்றதை அப்படியே கேட்கக்கூடிய ஒரே அண்ணன் தான் இவர் தான். என்னென்னா வேலைக்கு போ வேலைக்கு போன்னு எத்தனையோ கமாண்டர் சொல்லியிருப்பாங்க. அவங்களெல்லாம் கண்டபடி திட்டுவார். என்னை வேலைக்கு போக சொல்கிற நீ யாருடா, நீ யாரா எனக்கு அரிசி போடுற சாப்பாடு போடுறேன்னு சொல்லியிருப்பார். ஆனால் அப்படியே சொல்றதை அப்படியே கேட்டுருவார். அண்ணே, நானும் ஒரு சப்ஸ்கிரைபரு. நீங்கள் யூடியூப் ஒரு பார்ட் டைமாக வச்சுட்டு வேலைக்கு போங்க. இதை நீங்கள் செய்கிறீங்களா இல்லைங்களா பார்க்கலாம். இது செஞ்சால் உண்மையுமே உங்கள் மேலே எனக்கு நல்ல மரியாதை வரும். ஆனால் அதை நீங்கள் கண்டிப்பாக 100% செய்ய மாட்டீங்க. ஏன்னா ரெண்டு பேர் கண்டென்ட் வீடியோ போட்டு நல்ல வருமானம் பார்த்து பழகிட்டீங்க. ஓகே, இதுலேருந்து நீங்கள் மீண்டு வர முடியாது. ஏன்னா நீங்கள் எதை போட்டாலும் வியூஸ் போகும். அது பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. நாம் ஒரு வீடியோ போட்டால் நம்மளை திட்டுறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. ஓகே, அப்புறம் காலையில் 4:30 மணிக்கு அழ ஆரம்பிக்கும்னு நான் சொல்கிறாரு. நான் கூட ஏதோ கோயிலுக்கு தான் போகிறான்னு நினச்சா, இல்லை நான் வந்து மீன் மார்க்கெட் போகணும். நானும் அந்த கத்தாழை செந்தில் மீன் மார்க்கெட் போய் அப்போவே அப்லோடு பண்ணணுங்க. எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? காலையில் மீன் மார்க்கெட் போகணுமாமா, அதே வந்து அப்லோடு பண்ணணும். எதுக்கு? அதில் வியூஸ் வரும், வருமானம் வரும். எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்க? காலையில் 4:30 மணிக்கு போய் ஏதாச்சும் கோயிலுக்கு போவாங்க, ஏதாவது வேண்டுவாங்க. இல்லைன்னா ஏதோ பிஸ்னஸ் பண்ணி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறான்னு நான் நினச்சேன். இல்லை, மீன் மார்க்கெட் போய் நல்லா ஒரு வீடியோ போன்னு அப்லோடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இன்னொரு பெருமையாக சொன்னேன், நான் ஒவ்வொரு வீடியோ 10 நிமிஷத்தில் அப்லோடு பண்ணிடுவேன். ஏன் இது சொல்கிறேன்னா அப்போ தான் நான் வருமானம் வருங்க. ஏன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இவருக்கு இதே வேலை தான். இவர் வந்து கமாண்டர் சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்பார். நானும் ஒரு கமாண்டர்ஸ் தான். யூடியூப்பை பார்ட்டாக வச்சுட்டு நீங்கள் ஒரு வேலைக்கு போங்க. இது கேட்குறீங்க இல்லைங்களான்னு பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் கேட்க மாட்டீங்க. என்னை திட்டத்தான் செய்வீங்க. கேட்டால் தம்பி நீ சிக்குவ, நைய புடைப்ப, அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. ஓகே, அது உங்கள் அறியாமை. ஆனால் உண்மையுமே சொல்கிறாங்க, சமூக வலைத்தளத்தில் ஒரு பார்ட் டைமாக வச்சு தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க இதையே வருமானமாக வச்சுட்டு பார்க்கக்கூடிய தம்பதிகள் நீங்கள் தான். உண்மையுமே உங்களுக்கு யார் அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் ஒரு அட்வைஸ் பண்ணுறேன். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு வேலைக்கு போகலாம். அதை நீங்கள் கேட்க மாட்டீங்க. என்னை திட்டித்தான் நீங்கள் ஒரு வீடியோ போடுவீங்க.